யோசிச்சிருக்காரா இல்லையான்னு தெரியாது. அதனால் ஒரு அஞ்சு மாதம் டைம் இருக்குது. செங்கோட்டையனில் தொட தொடர்றாரா இல்லை எனக்கு அரசியலே வேண்டாம், எனக்கு எம்ஜிஆர் கனவுல வந்து சொன்னார், அம்மாவும் கனவுல வந்து சொன்னாங்க, நம்ம கட்சியில் இருந்த நீ எங்கேயுமே போயிருக்கக்கூடாது, எங்கள் நினைவிலேயே சந்தோஷமாக விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்துரு அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாலும் விடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இது என்னுடைய கணிப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மானம் மரியாதையோடு நாம் இருக்கணும். நம்ம நம்மளுடைய சுயமரியாதை என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு எங்கேயும் சேராமல் அனைவருக்கும் நண்பராக இருப்பது சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம போய் ஒட்டிக்கக்கூடாது. நான் வரேன் நான் வரேன் நான் வரேன், நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது சார் இது மாதிரிலாம் இருக்குது இப்படி அதெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு போகிறது சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. அவர் கார்த்தால வரைக்கும் குழம்பி இருக்கார். என்ன வேடிக்கைன்னா ஓபிஎஸ்ஸும் வரமாட்டார் இந்த இதில். அவருக்கு வந்து தன்னுடைய ஜாதி பலம் மிகுந்த ஓட்டுக்கள் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது ஓபிஎஸ்ஸுக்கு. அதே போல் டிடிவி அவர் ரொம்ப நாளாகவே கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கார். அதனால் ரெண்டு பேருமே இவங்க பின்னாடி வராத பொழுது அதிமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சிக்கு தன்னுடைய இத்தனை ஆண்டு கால அரசியலை செங்கோட்டையன் பலி கொடுத்து விட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.